Good morning, students. Good morning, ma'am. Sakthi sir, என்ன எல்லாரும் சத்தம் போட்டுருக்காங்க?
என்னைய கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? பிரின்சிபல் மேம், பிடி சார் இன்னைக்கு ஆப்சன்ட் மேம், அதனால தான் மேம் சத்தம் போட்டுருக்காங்க.
உங்க எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். Ma'am, sir, Sakthi sir, Sugar sir எல்லாரும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சொன்னாதானே தெரியும்.
சொன்னாதானே மேம் தெரியும்.
நல்லதா போச்சு. எந்த சாரும் எந்த மேமும் சொல்லையா?
மேம், அது வந்து
ஒரு வந்தோ இல்ல, ஒரு போயும் இல்ல. நீங்க ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட சொல்லவே இல்ல. Am I right?
No ma'am.
What no ma'am? ஹா, ஓகே ஸ்டூடண்ட்ஸ், அது வேற எதுவும் இல்ல, நானே உங்ககிட்ட சொல்றேன். ஓரல் இன்டர்வியூ தான் எடுக்க போறோம் நம்ம ஸ்கூல்ல இருந்து. அதுவும் உங்களுக்கு தான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட், செகண்ட், அதுக்கப்புறம் தேர்ட், இந்த மூணுத்துக்குமே இல்ல. Fourth, fifth, sixth, seventh, eighth வரைக்கும் எடுக்க போறோம். Are you ready? அப்படின்னா என்னது?
அப்படின்னா என்னது மேம்?
ஓ, அது உங்களுக்கு தெரியாதா? அது அப்புறமா நான் சொல்றேன்.
ஏன்னா அந்த மேமுக்கே தெரியாது.
அது நம்ம மல்டி பர்பஸ் ஹால்ல நடக்க போறது இல்ல. இன்னொரு லேப் இருக்குல்ல, சயின்ஸ் லேப். அந்த சயின்ஸ் லேப்ல தான் சேர் அண்ட் டேபிள் போட்டு நடக்க போகுது. இப்போ fifth A, B, C, D and sixth standard எல்லா செக்ஷன் அண்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட், இந்த மூணு ஸ்டாண்டர்டும் லைன் ஃபார்ம் பண்ணி வந்து அதுக்கு முன்னாடி நில்லுங்க. சில பேருக்கு உட்கார பெஞ்ச் போட்டிருப்போம். பெஞ்சையும் தாண்டி இடம் இல்லைன்னா பிடி சார் கூப்பிடுங்க.
Ma'am, PT sir absent ma'am.
ஓ, பிடி சார் அப்சென்ட்டா? அப்பனா சக்தி சார் கிட்ட இல்ல சுகர் சார் கிட்ட யாருக்கு யார் சொல்லுங்க.
டேய், இதுக்கு நீ சொல்லாமையே இருந்திருக்கலாம். இப்போ பாரு, உன்னோட சேர்ந்து நானும் மாத்திக்கிட்டேன். Sorry boss. சரி, சீக்கிரம் வா, அங்கே போய் பெஞ்சில் அரேஞ்ச் பண்ணணும். இன்னைக்கு ஏன் பிடி சார் ஆப்சண்ட் ஆனாரோ தெரியலையே. எல்லாமே நம்ம தான் பண்ண வேண்டியது இருக்கு.
ஓ, Sugar sir and Sakthi sir வந்துட்டீங்களா? ஓகே, இப்போ பெஞ்செல்லாம் ஓரமா அங்க நான் அடுக்கி வச்சிருக்கேன். டேவிட் கிட்ட சொல்லி எடுத்து வர சொல்றேன். அவர் எடுத்து வந்ததுக்கப்புறம் எல்லா பெஞ்சையும் நீட்டா அரேஞ்ச் பண்ணிருங்க. இந்த சைடு மூணு இது இருக்குல்ல, அந்த மூணு இதுலயுமே வந்து ஓரல் இன்டர்வியூ தான் நடக்க போகுது. அந்த சைடு மூணுமே லாக் பண்ணியாச்சு. அந்த சைடுல நீங்க பெஞ்ச் போட்டுருங்க, ஓகேவா?
ஓ, அப்படின்னா ரைட் சைடு தான் ஓரல் இன்டர்வியூ நடக்க போதா? நாங்கள் லெஃப்ட் சைடு அப்படின்னா நாங்கள் பெஞ்ச் போடணுமா?
ஓகே, இன்னும் நம்மளுக்கு 1 ஹவர் டைம் இருக்கு. அதுக்குள்ள பெஞ்ச், சேர், சோஃபா எல்லாத்தையும் போட்டுருங்க, ஓகேவா?
Okay ma'am.
ஒரு டேபிள் கூட அங்க லாஸ்டா வச்சிருக்கேன், அதையும் எடுத்து போட்டுருங்க. சீஃப் கெஸ்டா இது பண்ணு.
ஏதோ ஒன்று பண்ண. Okay ma'am. என்ன வேலை, என்ன வேலை! ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி சொல்றியே, அப்படின்னா முடிக்கும் போது எப்படி இருக்கும்? சீக்கிரம் ஆரம்பிக்கலாம், அப்படின்னா தான் சீக்கிரம் முடிக்க முடியும்.
ஃபஸ்ட்டு இந்த ஒரு சேரை தான் அந்த டேவிட் பையன் கொடுத்தான். அதை ஃபஸ்ட்டு அங்கே ஓரமாக போகுது, யாராவது உட்கார. பண்ணுற சக்கரை போட்டுட்டேன். நெக்ஸ்ட் எடுத்து கொடு, நெக்ஸ்ட் சேரை. நெக்ஸ்ட்டு சேர் இல்லை, பெஞ்சு. பெஞ்சில் உட்கார போகிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதை பண்ணாத. உன் கிளாஸில் ஃபஸ்ட்டு அந்த தைனி இருக்கால, அந்த தைனி பொண்ணு வந்தாளா? அவ வரலையே, அவ ஆப்சண்ட்டு. அவ தானே நல்லா ஓரல் இன்டர்வியூ எல்லாம் பண்ணுவா, அவ ஆப்சண்ட்டா போச்சு அப்படின்னா. இந்த சுந்தர் மணி அவங்களாம் வந்தாங்களா? சுந்தர் வந்துட்டான், மணி வரல. மணிக்கு உடம்பு சரியில்லைன்னு சுந்தர் சொன்னான். ஓ, மணியும் வரலையா? அவனும் கொஞ்சம் நல்லா படிக்கிற பையன்தான். சரி விடு, வேலையை திருப்பியும் கண்டினியூ பண்ணுவோம். இவன் ஏன் சொல்றான்னு தெரியல, அவனே கொஷின் கேட்டா அவனே அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிறானே. அச்சச்சோ, பெல் அடிச்சிச்சு. சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் அரை மணி நேரம் தான் டைம் இருக்கு. பண்றேன் பண்றேன், நீ தானே பேசுன. நெக்ஸ்ட் இந்த சோஃபா செம்ம வெயிட்டா இருக்கு, ஓரமாக தூக்கி வச்சிடலாம். ஓகே ஓகே, இந்த சோஃபாவை இங்கே முன்னாடி வச்சுட்டேன், அந்த சேரை அதுக்கு பின்னாடி வச்சுட்டேன். ஓகேவா? இல்லை இல்லை, இந்த சோஃபா இன்னும் கொஞ்சம் பின்ன தள்ளி போட்டுடலாம். ஓகே, இப்போ ஓகே. நெக்ஸ்ட் என்னது, பெஞ்சா? ஆமாம் ஆமாம், பெஞ்சு தான். ஐயோ, பிரின்சிபல் மேம் வராங்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஓ சார், ஓ பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த சோஃபா இங்க போட்டாச்சு, இந்த சேர் இங்க போட்டாச்சா? இன்னொரு சேர் அதுக்கு பின்னாடி போட்டுருங்க. ஏன்னா 50A 50B தனித்தனியா தான் பண்ண போறோம். ஓ, எல்லா கிளாஸையும் மொத்தமா சேர்த்து உட்கார வச்சு போறது கிடையாது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த சோஃபா இங்க போட்டுருங்க, சேரையும் அங்கேயே போட்டுருங்க. அந்த சேருக்கு பின்னாடி இன்னொரு சேர் இருக்கும், அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பெஞ்சை வந்து இந்த சோஃபாக்கு நேரா இந்த சைட் போட்டுருங்க. ஓகேவா?
Okay ma'am. மூச்சு முத்தா பேசியிருக்காங்க.
நான் போறேன், எல்லாத்தையும் நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க, புரியுதா?
Okay ma'am. எவ்வளோ வேலை, ரொம்ப வேர்த்து புழுங்குதுப்பா எனக்கு. இப்போ பெஞ்சை தூக்கி இங்கே போடணும். அந்த பெஞ்சை நானே தூக்கி போடுறேன், அந்த சேரை நீ தூக்கி போடு. பெஞ்சை உன்னால தூக்க முடியுமா என்ன? அதெல்லாம் தூக்கிடுவேன். நான்லாம் எவ்வளோ பெரிய பலசாலின்னு உனக்கு தெரியாது. பலசாலியா நீயா? ரொம்ப தான் கலைக்கிற, பார்த்துக்கிற. போய் சேர போது, நான் பெஞ்சை போடுறேன். நெக்ஸ்ட் சேரி தான் போல, போட்டுருவோம். போட்டாச்சு சேரியும். நீ தான் பெஞ்சை போடணும் சீக்கிரம். இதோ பெஞ்சும் வந்துருச்சு, போடு. போட்டாச்சு, ஓவர். இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், இந்த சோஃபா இந்த சைடு மாற்றிடலாம். மாற்றிட்டேன் பாரு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரின்சிபல் மேமை கூப்பிடுவோம். Principal ma'am, principal ma'am.
என்ன இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? காதுலயே கத்திட்டு இருக்கீங்க.
சாரி மேம், எல்லாம் முடிச்சாச்சு மேம். ஸ்டூடெண்ட்ஸு கூப்பிடுத்துமா?
எனக்கு ஸ்டாஃப் ரூம்ல முக்கியமான வேலை இருக்கு. நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டு எல்லாரையும் உட்கார வைங்க. அண்ட் கெஸ்ட் வந்து அந்த ரூம்குள்ள தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸா நீங்க அங்க ரூம்குள்ள போக சொல்லுங்க. ஓரல் இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆயிரும். அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், அட்டெண்டன்ஸ் ஆர்டர்ல தான் எல்லாரையும் அனுப்பணும். ஓகேவா?
ஓகே மேம், நீங்கள் நேத்தே சொன்னது எல்லாத்தையும் நான் ரிமெம்பர் பண்ணுறேன் மேம்.
இப்போ பண்ணிட்டு இருக்கலாம் டைம் இல்ல, சீக்கிரம் சீக்கிரம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க.
சார், நான் வந்துட்டேன். நான் எங்கே உட்காரணும்?
ஓ ராணியா, நீ இந்த பெஞ்சில் உட்காந்துருமா.
Okay sir.
நானும் வந்துட்டேன்.
சுந்தர், நீ ராணிக்கு பின்னாடி உட்காரு பெஞ்சில்.
ராணி, அதான் ஐயா வந்துட்டல்ல, முன்னாடி போய் உட்காரு. நான் லாஸ்டாலே எப்பவுமே உட்காருவேன்.
பெரிய ஐயா.
சார், நான் எங்க உட்கார?
நிக்கியா, அட்டண்டன்ஸ்ல நீ எத்தனாவது வருவ?
இன்னும் ரோல் நம்பர் கொடுக்கல sir.
A B C D E F G H I J K L M N O P Q R. ஆ ஓகேம்மா, நீ இந்த சோஃபால உட்காரு.
என்ன சார், ப்ரீகேஜி படிக்கிற மாதிரி ஏபிசிடி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. Okay sir. என்ன இன்னும் அந்த டாம காணோம்?
சார், நானும் வந்துட்டேன்.
ஓ டாம், நீயா? நீ சுந்தருக்கு பின்னாடி உட்காரு.
சார், நான் எங்கே உட்கார?
உன் பேர் என்னம்மா? நியூ ஸ்டூடெண்டா?
எஸ் சார், நான் நியூ ஸ்டூடெண்ட் சார். என் பேர் ரோஜா.
ஓ ரோஜாவா? ரோஜானா நிக்கிக்கு பின்னாடி உட்காருமா.
சார், நான் எங்க உட்கார?
உன் பேர் என்னம்மா?
தனு சார்.
தனுவா? டிஏஎன்யூவா டிஏஎன்யூவா?
DANU sir, ABCD.
அவனை ஏபிசிடி சொல்லி கொடுக்க வேண்டாம், போய் ஃபஸ்ட்டாக உட்காரு அந்த சோஃபால. ஓகே, எல்லாரும் வந்துட்டாங்க 5Aல இருந்து.
சார், நாங்கள் 5A இல்லை சார்.
ஏய் டாமு, 5Aனா நீங்கள் இதுக்கு முன்னாடி படித்த கிளாஸ், இப்போ போன கிளாஸ் இல்லை.
ஆ, அது 5A தான் சார், அது 5A தான்.
ஆ இப்போ ரெண்டு சேர் நம்மளுக்கு தான் போட்டிருக்கோம். போய் உட்காரலாம் சக்திவா. ஆ போய் உட்காருவோம். ரொம்ப டயர்டாக இருக்கு சோஃபா சேர்லாம் எடுத்து போத்துறனால. நீ மட்டுமா பண்ண, நான் பெஞ்சையே தூக்கி போட்டேன்.
ஓ சார், எல்லாரையும் உட்கார வச்சிட்டீங்களா?
எஸ் மேம், எல்லாரையும் உட்கார வச்சிட்டேன்.
அப்படின்னா ஓகே. அப்படின்னா இந்த ரெண்டு சேர் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு சேர் நீங்க ஓரமா போட்டுருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் ஹெச்எம் ஆஃபீஸ்ல இருங்க. நான் ஹெச்எம் எல்லாரும் ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம். இவங்களும் ஒன் பை ஒன்னா போயிருவாங்க. நான் இன்னொரு மேம வர சொல்லியிருக்கேன்.
Okay ma'am.
ஹே சுந்தர், உனக்கு ஒன்று தெரியுமா?
சொன்னாதானே தெரியும். ஆனா எனக்கு ONE அந்த 1 தெரியும்.
உன்கிட்டலாம் பேச முடியாது. என்ன தெரியுமா, இந்த ஓரல் இன்டர்வியூ இருக்குல்ல?
ஆமா.
அதில் ஒருத்தங்க எடுக்கிறாங்கல்ல, அவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து வராங்களாம்.
பிரான்ஸ் தானே? நான் அங்க 5 டைம் போயிருக்கேன்.
பொய் சொல்கிறது நிப்பாட்டு, உனக்கு தான் பாஸ்போர்ட்டே இல்லை.
ஹே நிக்கி, நான் தான் புது ஸ்டூடெண்ட். உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா? உன் பக்கத்து வீட்டில் இதுக்கு முன்னாடி இருந்தேனே.
எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு ரோஜா. என் பக்கத்து வீட்ல இதுக்கு முன்னாடி இருந்தியே. அன்னைக்கு கூட நம்ம ராணியை எல்லாரும் சேர்ந்து பிராங்க் பண்ணுவோமே.
ஆமாம்ப்பா. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கே போயிருந்தோம் தெரியுமா? நாங்கள் ஒரு டூர் போனோம். அந்த டூருக்கு அப்புறம் திருப்பியும் அதே வீட்டுக்கு தான் வர போகிறோம்.
அப்படியா? எங்க ஸ்கூல்லயே சேர்ந்தியா? அதுவும் என் கிளாஸ்லயே. சூப்பர். சரி, இப்போ ஓரல் இன்டர்வியூ வைக்க போறாங்க, அது உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும், பழைய ஸ்கூலில் வச்சாங்க. Hi students.
ஐ, இந்த மேமு.
ஓகே, இப்போ வந்து எல்லாரையும் உட்கார சொல்லியிருக்காங்களே, அதே இடத்துல அப்படியே உட்காருங்க. நான் இப்போ ஃபர்ஸ்ட் உட்காந்துருக்கிறது யாரு? தனுவா? ஓகே தனு, நீ ஃபஸ்ட்டு அந்த ரூம்குள்ளே போ.
ஓகே மேம், நான் போறேன் மேம்.
இப்போ தான் நல்லா ஃப்ரீயாக இருக்கு இந்த சோஃபா.
ஆமாம்பா, இதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு உட்கார்ந்திருக்கும் போது சுத்தமா எதுவுமே இல்ல.
ஹே ராணி.
Keep quiet. ஏய், இந்த மேம் ரொம்ப திட்டுவாங்களா?
ஆமாப்பா, நம்ம பேச வேண்டாம்.
After few minutes.
ஹே, இப்போ எல்லாருமே ஓரல் இன்டர்வியூ முடிச்சிட்டாங்க. அந்த ஓரல் இன்டர்வியூ முடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்களா?
ஆமாம்ப்பா சுந்தரு, ஓரல் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு அமுச்சிருவாங்க. உனக்கு தெரியாதா?
நானும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ராணி ரொம்ப நேரம் ஓரல் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன். ரொம்ப நேரமா நானும் தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீ முடிச்சதுக்கப்புறம் தான் என்னாலேயே போக முடியும்.
எப்படியும் அந்த ராணி வர லேட் ஆகும். நம்ம அந்த ஸ்டெப்ஸ்குள்ள ஏறி நம்ம போனோம்னா நம்மளுக்கு மொட்டை மாடியை பார்க்க முடியும். ஸ்கூலோட மொட்டை மாடியை நம்ம போய் பார்த்து வரலாமா?
ஏய், எனக்கு பயமா இருக்குப்பா. அதுக்குள்ள ஒரு வேளை வந்து நம்மளை தேடினாங்கன்னா?
ஒரு 5 மினிட்ஸ்ல மேல போய் 5 மினிட்ஸ்ல கீழ வந்துடலாம். மொத்தம் 10 மினிட்ஸ் தான் ஆகும். ராணி எப்படியோ இன்னும் 1 ஹவர் உள்ளே தான் இருக்க போறான்னு நினைக்கிறேன்.
சரி, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போய் பார்க்கலாம்.
இப்பதான் நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு நிரூபிக்கிற. வா போவோம்.
எனக்கு பயமா இருக்கு, நீ தான் சொல்ற.
இப்படி பயந்தாங்கொல்லியே இருக்கக்கூடாது. என்னைய மாதிரி தைரியசாலியா இருக்கணும்.
ஓகே, வா போகலாம். ஏய், டெரஸ் செம்மையா இருக்கு. காற்று செம்மையா வருது. அதனால ஸ்கூலுக்குள்ள காட்டே வர மாக்கிது. அல்லோ, இங்க டெரஸ்ல செம்ம காட்டு, ஏசி ஓடுற மாதிரி வருது.
இதெல்லாம் ஒரு காட்டா? எங்க வீட்ல செம்மையா காத்து வரும்.
அப்படியா? யாரும் நம்மளை கூப்பிடுற மாதிரியே இருக்குல்ல.
எனக்கு ஒண்ணும் கேட்கலையே.
சுந்தர், டாம், எங்க போனீங்க?
சுந்தர், டாம், எங்க போனீங்க? இல்ல இல்ல, மிஸ்ஸோ சாரும் நம்மளை கூப்பிடுறாங்க, வா கீழே போலாம்.
நீ ஏதோ சொல்ற, சரி போலாம். ஏய், இப்பதான் ராணி போறா.
நீங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க? உங்க ரெண்டு பேரையும் நாங்க ஹாஃப் அன் ஹாரா தேடிட்டு இருக்கோம்.
எஸ்.
ஓ மேம், நாங்க வேற எங்கேயும் போல மேம், ரெஸ்ட் ரூம் தான் மேம் போனோம்.
ரெஸ்ட் ரூம்ல எவ்வளவு நேரம் இருப்பீங்க? ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் ரூம்ல இருப்பீங்களா என்ன? எங்கேயாவது போய் விளையாண்டுட்டு இருந்திருப்பீங்க.
சாரி மேம், இனிமே பண்ண மாட்டோம் மேம்.
இதுக்கு தான் இந்த சுந்தர் நான் சொன்னேன், மேலெல்லாம் போக வேண்டாம்னு.
என்ன டாம், உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா?
சாரி மேம், இனிமே பண்ண மாட்டோம் மேம்.
சரி ஓகே, பரவாயில்ல, தெரியாம தான் பண்ணிருப்பீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, மன்னிச்சு ஊத்துறேன். ஓகே, இன்னைக்கு இந்த பிளே கிரவுண்டை சுத்தப்படுத்தினது யாரு?
நானும் தாமும் தான் மேம் பிளே கிரவுண்ட க்ளீன் பண்ணோம்.
சூப்பர். நாங்களே க்ளீன் பண்ணணும்னு தான் நினச்சோம். அதில் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணது வெரி நைஸ்.
ஆமா.
Thank you ma'am, thank you so much ma'am.
Thank you ma'am, thank you so much ma'am.
Hey jolly ma'am, என்னைய பாராட்டுனாங்க.
Hey hey jolly Sundar, உன்னால் தான் இதெல்லாம். ஓ, இந்த ஐடியா கொடுத்தது சுந்தரா?
Yes sir.
Very good.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Nila Tweencraft சேனலுக்கு.
Bye பாய்.
பாய் பாய்.